சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருச்செந்தூர் தேடல்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்ட் ஃபோர் வீடியோ தான் பார்க்க போறோம். முந்தைய பதிவை பார்க்கணும் விரும்புனீங்கன்னா வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். ஆறு படை வீடுகள் அப்படின்ற தலைப்பில் இருக்கும். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. போன வீடியோவோட தொடர்ச்சியை பார்க்கலாம். சூரபத்மனும் முருகப்பெருமானோட போர் செய்யறதுக்கு துணிஞ்சாரு. பெருமானும் மாபெரும் தேர் மேலே ஏறி பிரபஞ்சத்தோட வாயிலையும் அடைஞ்சாரு. கந்தகுமரன் கணைகள் தொடுக்க வாயிலும் தகர்ந்தது. அரக்க கூட்டத்தை கண்களால பார்க்க பொசுக்கி சாம்பலாக்குனாரு. ஆனா சூரபத்மனும் மாயையை ஆடையா அணிஞ்சவன். ஜாலங்கள் நிறைய செஞ்சு போரை நிகழ்த்துவான். எளிதில எதிர்ப்படையை வென்று விடக்கூடிய வல்லமை படைத்தவனாவும் அவன் இருந்தான். ஆகாயத்துல நிறைந்து போர் செஞ்சான். பறவையா மாறினா முருகப்பெருமானோட வாளால இறக்கைய வெட்டி வீழ்த்தினாரு. தொடர்ந்து இறந்து இறந்து பல நூறு மாய தோற்றங்களை கொண்டு யுத்தங்கள் செஞ்சான் சூரபத்மன். இது எல்லாத்தையும் சிதறடிச்சாரு குமரப்பெருமான். முருகப்பெருமானோட கிட்டக்க இவனோட விளையாட்டு பழிக்காம தான் போனது. தான் பெற்ற சகல இந்திர ஜாலத்தையும் செஞ்சு காட்டினான் சூரபத்மன். சட்டுன்னு கந்தன் விஸ்வரூப தரிசனத்தை காட்டினாரு. சூரபத்மன் எல்லாத்துலயும் ஞானவானா செம்பொர் ஜோதியா நிறைஞ்சிருந்த குமர கடவுளை பார்த்தான். திகைச்சு போய் நின்னா கை கூப்பி தொழுதான். அந்த காட்சி கன நேரமே நீடிச்சுது. ஆனா மறுபடியும் குமரன் சட்டுன்னு பாலகனா மயில் மேல ஏறினதுக்கு அப்புறமா அசுரன் அறியாமையால சூழப்பட்டான். இவனை மாற்றுவது கடினம்னு தெரிஞ்சுக்கிட்டாரு கந்தன். அதே சமயம் அசுர படைகள் கந்தனோட ஆறு முகமும் என்புறமும் சுழன்று அனாயசமாக போர் புரியக்கூடிய காட்சியை பார்த்து மிரண்டு போய் நின்னது. முருகன் பிளம்பானாரு. தழலா மாறி அசுர கூட்டத்தையே புரட்டி போட்டாரு. கந்தன் தன்னோட ஞான கனலை அசுரன் மேல வீச அவன் திக்கு முக்காடிட்டான். திடீர்னு கடல் கிட்டக்க மாமரமா மாறி நின்னான். கந்தனும் வேல் அப்படின்னு சொல்லக்கூடிய கூர்மையான ஞானத்தை மரமா நின்று அவனோட இதயத்துல பாய்ச்ச மாபெரும் சத்தத்தோடு சூரபத்மன் அலறி பூமியில சரிஞ்சான். ரெண்டு கூறாயிட்டான். தாய் கொடுத்த ஞானவேல் இங்க சூரபத்மனை ஞானவான் ஆக்கிடுச்சு. புத்தம் புது மலர் போல மாறினவன் தான் குமரப்பெருமானோட திருப்பாதத்துல பரவி நின்னான். சிங்கார வேலனா கந்த கடவுள் அருட்கோலம் பூண்டாரு. பிளமா நின்றவர் தன்னிலவா குளிர்ந்தாரு. ஞானம்னு சொல்லக்கூடிய அருளை மாறி மலையா பொழிஞ்சாரு. வெற்றி கோலத்தோட கம்பீரமா காட்சி கொடுத்தாரு முருகப்பெருமான். நான் நிலமும் அவரோட வெற்றி கண்டு மகிழ்ந்தது. சிங்கார வேலனோட கொடியாவும் வாகனமாவும் தாம் இருக்க வரம் கோரினான் சூரபத்மன். கந்தனும் சம்மதிச்சாரு. சூரன் கொடியேறி படர்ந்தான். மயில் வாகனமா மாறினான். முருகப்பெருமான வணங்குறப்போ மயிலும் கொடியுமான தானும் வணங்க பெறும் பெரும் பேரையும் சூரபத்மன் அன்னையிலிருந்து பெற்றான். முருகப்பெருமான் சூரபத்மனோடு போர் புரிஞ்ச திருவிளையாடல் தான் கந்த சஷ்டின்னு சொல்றோம். சஷ்டி விழா ஆறு நாட்கள் கொண்டது. முருகன் ஆறு நாட்கள் போர் செஞ்சாரு. அந்த போர்ல சிங்கமுகாசுரன், தாரகாசுரன், பானுகோபன், கஜமுகாசுரன் இவங்க எல்லாருமே சம்ஹாரம் செய்யப்பட்டாங்க. ஆறாவது நாள் சஷ்டியில தான் சூரபத்மனை அடக்கி ஆட்கொண்டார் முருகப்பெருமான். இந்த நிகழ்வை அப்படியே திருச்செந்தூரோட கடலோரத்துல இன்னைக்கும் நிகழ்த்தி காட்டுறாங்க. கந்த சஷ்டியோட ஆறு நாட்களும் திருச்செந்தூர் வந்து கோலாகலமா இருக்கும். ஸ்கந்தர் அப்படின்னா துள்ளி குதிச்சு வெளிப்பட்டவர் அப்படின்னு இன்னொரு பொருள் உண்டு. அப்பேற்பட்ட ஞான துள்ளலான கந்தன் கடற்கரையோரம் துள்ளி துள்ளி வரக்கூடிய கம்பீரத்தையும் அழகையும் பார்த்து மக்கள் அரோகரா அரோகரான்னு பக்தி குரல் கொடுப்பாங்க. அலை கடல் என மக்களோட கூட்டம் கடற்கரை ஓரம் நின்னு ஜெயந்திநாதன் சொல்லக்கூடிய வெற்றி திருமகன் முருகப்பெருமான் சூரபத்மன் வேலால குத்தக்கூடிய காட்சியை பார்த்ததும் ஜெய கோஷமிட்டு வானத்தையே அதிர செய்வாங்க. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்றிட கரைந்திடும் சொல்வாங்க. அத்தகைய கந்த பெருமான் நிகழ்த்தின அருளாடல்கள்ல முக்கியமான ஒண்ணு செந்தூர்ல நிகழ்ந்த சூர சம்ஹார நிகழ்ச்சி. சூரனோட ஆணவத்தை மட்டுமே அழித்து அவனை தன்னோட வாகனமாவும் கொடியாவும் கொண்ட முருகப்பெருமானோட பேரருட் கருணைய எல்லாத்துலயுமே சிறந்ததா இருக்குது. அதனாலதான் திருச்செந்தூர் தளத்துல ஐப்பசி மாதத்துல நிகழக்கூடிய சூர சம்ஹார நிகழ்வை பாக்குறதுக்காக லட்சக்கணக்கான மக்கள் திரள்றாங்க. கடல் கடந்தும் பல பக்தர்கள் திரண்டு போய் நிக்கிறாங்க. அங்க போருக்கு முன்னாடி ஆறு நாட்கள் விரதம் இருந்து வேள்வி நடத்துறாரு முருகப்பெருமான். ஆறாவது நாள் அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு முருகனுக்கு விஸ்வரூப தீபாராதனை நடத்தப்பட்டு அதுக்கப்புறமா உதய மார்த்தாண்ட தீபாராதனையும் நடத்தப்படுது. அதிகாலை வேளையில மூலஸ்தான முருகப்பெருமான் சர்வ அலங்காரத்தோட காட்சி கொடுக்க பூஜைகளும் நடைபெறுது. அதுக்கப்புறமா போருக்கான ஏற்பாடுகள் துவங்குது. காலை ஏழு முப்பது மணி அளவுல உற்சவர் செந்திலாண்டவர் யாகசாலைக்கு எழுந்தருள பட்டர்கள் யாக பூஜையை மேற்கொள்றாங்க. அப்போ ஜெயந்திநாதனுக்கு, அதாவது முருகப்பெருமானுக்கு நிறைய அபிஷேகங்களும் நடக்கும். பூர்ணாகுதியை தொடர்ந்து யாக பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா தன்னோட பரிவாரங்களோடு சஷ்டி மண்டபத்துக்கு எழுந்தருளாரு முருகப்பெருமான். மாலை நான்கு மணிக்கு தளபதி வீரபாகு மற்றும் படையினர் அணிவகுக்க சூரபத்மனை எதிர்கொள்ள தயாராகிறாரு முருகன். சிவபெருமானை குறித்து நடத்தின யாகத்தோட பலனா முக்கண்ணனோட முழு ஆசியும் கிடைக்கப்பெற்ற முருகப்பெருமான் புயல் என புறப்படுறாரு. முருகன் கிட்ட போர் புரிய வந்த சூரபத்மன் துள்ளி குதிக்கிறான். பல மாய தந்திரங்கள் புரிந்து சுற்றி வந்து போரிடுறான். யானை முகத்தோட போர் செய்யறான், சிங்க முகத்தோட போர் செய்யறான். ஆனா அவனோட எந்த மாயையும் முருகன் கிட்ட எடுபடல. இறுதியா தன்னோட சுய வடிவோட சூரபத்மனா நின்னு ஆக்ரோஷமா போர் செய்யறான். நேரம் நெருங்குது. முருகப்பெருமானோட பேராற்றலை தாங்க முடியாத சூரபத்மன் மாமரமா மாறிடுறான். சூரனோட ஆணவத்தை அழிச்சு தன்னோட பெரும் கருணைய உலகுக்கு காட்டக்கூடிய விதமா முருகப்பெருமான் தன்னோட சக்தி வேலை அந்த மரத்துக்கு மேல எய்கிறாரு. மரம் ரெண்டா பிளக்குது. ஒரு பகுதியை சேவலா மாற்றி தன்னோட கொடியிலையும் இன்னொரு பகுதியை மயிலா மாற்றி தன்னோட வாகனமாகவும் வச்சுக்கிறாரு முருகன். எங்கேயும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, செந்திலாண்டவனுக்கு அரோகரா அப்படின்னு கோஷம் விண்ண முட்டுது. போர்ல வெற்றி பெற்ற முருகன் மக்களோட வெள்ளத்துல நீந்தினபடி சந்தோஷ மண்டபத்தை அடைகிறாரு. அவருக்கு சர்வ அலங்காரம் எல்லாம் செஞ்சு தீபாராதனையும் காட்டுறாங்க. அதுக்கப்புறமா சுவாமியும் தேவியும் பூஞ்சப்பரத்துல எழுந்தருளி பிரகாரம் வலம் வர்றாங்க.
காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபடன்னு கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செஞ்சு கந்த பெருமான மனசுல இருத்தி ஆறு நாட்கள் விரதம் இருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் சூர வதத்துக்கு அப்புறமா கடல்ல மூழ்கி அவங்களோட விரதத்தை முடிப்பாங்க. கந்த சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கிறது சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கும். சட்டியில இருந்தாதான் அகப்பையில் வரும் அப்படின்ற பழமொழியே சஷ்டி அன்னைக்கு உபவாசம் இருந்தாதான் கருப்பையில குழந்தை உண்டாகும் அப்படின்றத விளக்குறது தான். அதுலயும் கந்த சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு மகப்பேறு அப்படின்றது நிச்சயமா உண்டு. சஷ்டி அன்னைக்கு செந்தூர் ஆண்டவனை சிந்தித்தாலும் மனசோட கண் வச்சு தியானம் செஞ்சாலும் பிறப்பை அதை அறுக்கும். திருச்செந்தூர் நோக்கி நமஸ்காரம் செஞ்சா தீவினைகள் பொசுங்கும். பாத யாத்திரையா பயணம் செஞ்சா பாவங்கள் பொடி பொடியா போகும். திருச்செந்தூர்லயே அன்னைக்கு நின்னு தரிசனம் செய்யறவங்களுக்கு தன்னையே தந்தருள்வான் செந்திலாண்டவன். வீரபாண்டிய கட்டபொம்மன் ரொம்ப தீவிரமான முருக பக்தர். இதுக்கு ஒரு சான்று நம்ம பார்த்திருப்போம். ரெண்டாவது சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். உறங்கி கொண்டிருந்த வீரபாண்டிய கட்டபொம்மனோட கண்களுக்குள்ள ஒரு கனவு வந்தது. அதுல செந்தில் வேலவன் செல்வமுத்துக்குமரன் அவர் முன்னாடி தோன்றி உரையாடினாரு. திடுக்கிட்டு மஞ்சத்துல எழுந்து அமர்ந்தாரு கட்டபொம்மன். கந்த பெருமானே, நீ இந்த நேரம் என்னோட கண்ணுக்குள்ள நின்றிருந்தாய், கண்ணெதிரே பிரத்யட்சமாகி விட்டாய் என்றல்லவா நான் நினைத்தேன் அப்படின்னு நெகிழ்ந்து போய் நின்னாரு. பேச்சரவம் கேட்டு கண் விழித்த அரசி ஜக்கம்மா தேவி, என்ன இது, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. தேவி, செந்தில் வேலவன் என்னோட கனவுல வந்து பேசினாரு முருகான்னு கன்னத்துல போட்டுக்கொண்ட ஜக்கம்மா, சொல்லுங்க பிரபு, என்ன சொன்னாரு முருகப்பெருமான் கேட்க இவரும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னோட மனைவி வள்ளி குரத்தி இருக்கிறாளே, அவளுக்கு ரத்ன மாலை ஒண்ணு வேணுமா, அதுவும் நீ உன்னோட மனைவிக்கு புதுசா செஞ்சு அணிவித்து இருக்கிறல்ல அதே மாதிரிதான் வேணுமா, அதுக்கெல்லாம் நான் எங்க போவேன், நானோ ஆண்டி, என்னோட தகப்பனாரோ என்னை விட பெரிய மலையாண்டி, அதனாலதான் நாடு ஆளக்கூடிய மன்னனான உன்கிட்ட வந்து நான் சொல்றேன்னு சொன்னாரு. அவரா ஆண்டி தெய்வானை மணாளர் கேட்டா தேவேந்திரன் சங்கநிதி பதுமநிதியை கொண்டு வந்து கொட்டிடுவானே, கந்தவேல் நம்ம கிட்ட வந்து கையேந்த வேணுமா என்ன? இருக்கலாம் தேவி, பிரபஞ்சமே இறைவன் சொத்துதான், ஆனாலும் பக்தர்களோட மனசை சோதிக்கிறதுக்காகத்தான் இறைவன் இப்படியான திருவிளையாடல்கள் நிகழ்த்துறாரு, இது வழக்கம் தானே. சரி, கனவு கண்டது தாங்கள் தான், இதுல நான் கருத்து சொல்ல என்ன இருக்குது, உங்களுக்கு என்ன தோன்றுதோ அதை செய்யுங்கன்னு சொல்லி போயிட்டா. என்ன இவ இப்படி சென்றுட்டாளே, என்னோட பேச்சு இவளுக்கு ஏன் பிடிக்கல, ஒருவேளை அவளோட கழுத்து மாலையை பறித்து நான் கந்த பெருமானுக்கு கொடுத்துடுவேன் அப்படின்னு நினைச்சிட்டாளோ அப்படின்னு பல மாதிரியா எண்ணி மனம் சோர்ந்தாரு. குளியல் முடிச்சதுக்கு அப்புறமா பூஜை அறைக்குள்ள பிரவேசித்த வீரபாண்டிய கட்டபொம்மன் அங்க தீபமேற்றி கொண்டிருந்த தேவியை பார்த்தாரு. குனிந்த நிலையில் இருந்த ஜக்கம்மா தேவியாரோட கழுத்துல இருந்த அந்த அழகிய ரத்ன மாலை தொங்கி பொன்னூசல் போல ஆடிட்டு இருந்தது. அதோட சிவப்பு மணிகள்ல தீப ஒளிப்பட்டு செந்தணலோ செம்மலரோ அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்மையை ஏற்படுத்தி ஜுவாலையா பிரகாசித்துட்டு இருந்தது. தன்னோட வருகையை பார்த்தும் பார்க்காதது மாதிரி இருந்த அரசியோட போக்கு அவரோட மனசை நெருடினது. மெல்ல பூஜா மாடத்தோட முன்னாடி இருந்த சித்திர வேலைப்பாடு அமைந்த மனை பலகையில போய் அமர்ந்தாரு. சந்தன மரத்தாலும் யானை தந்தத்தாலும் இழைக்கப்பட்டிருந்த பூஜா மாடத்துல இருந்த வீர ஜக்கம்மா வள்ளி தேவசேனா சமேத ஆறுமுகன் திருவுருவங்களை எடுத்து பொற் தாம்பலத்துல வச்சு அபிஷேகம் செஞ்சாரு.
அதுக்கப்புறமா அதை எடுத்து வச்சு ஆடை ஆபரணங்கள், சந்தனம், குங்குமம், மலர்களால அலங்காரம் செஞ்சாங்க. தீப தூப ஆராதனைகளோட நிவேதனமும் செஞ்சு முடிச்சாங்க. இப்படி கட்டபொம்மன் நாள்தோறும் வழிபாடு நிகழ்த்தின பூஜா விக்கிரகங்கள் அவரோட இறப்புக்கு அப்புறமா திருச்செந்தூர் கோவிலுக்கு கொண்டு போய் வைக்கப்பட்டது. அதை இன்னைக்கும் அங்க உற்சவ மூர்த்திகள் கொலு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறமா தேவி கேவலம் ஒரு ரத்ன மாலை, அதை நினைச்சா இப்படி என்கிட்ட நீ பாராமுகம் காட்டுற, உன்னோட கழுத்துல இருக்கிறத கலற்ற போவதா நான் உன்கிட்ட சொல்லவே இல்லையே. முருகன் என்னோட தந்தை கிட்டையும் இப்படி திருவிளையாடலை நிகழ்த்தி இருக்கிறான், தெரியாதா உனக்கு அப்படின்னு சொன்ன மன்னர் அந்த சம்பவத்தையும் சொன்னாரு. ஜெக வீர கட்டபொம்மர் செந்திலாண்டவர் மேல அவ்வளவு பக்தி கொண்டுட்டு இருந்தாரு. இது எல்லாமே நாடு அறிஞ்சதுதான். திருச்சீரலை வாயில எழுந்தருளி இருக்கக்கூடிய கந்தவேலுக்கு உதய காலம், உச்சி காலம், நயினார் கட்டளை, ஞானாபிஷேகம், நிறை அலங்காரம், நிவேதனம்னு சாஸ்திரோக்த சகலமும் நடைபெற ஏராளமான நில புலன்களை அளித்தவர் தான் அந்த ஜெகவீர கட்டபொம்மர். இது இன்னைக்கும் செந்தில் பண்ணை அப்படின்ற பெயர்ல அழைக்கப்படுது. செந்தூர் முருகன் கோவிலோட உச்சிக்கால மணியோசை காதுல விழுந்ததுக்கு அப்புறமா அவர் பகல் உணவு சாப்பிடுறதே வழக்கம். அதுக்காகவே திருச்செந்தூர்ல இருந்து பாஞ்சாலங்குறிச்சி வரைக்கும் பல நகரா மண்டபங்களை எழுப்பியிருப்பாரு. செந்தில் வேலவன் ஆலயத்துல பூஜாமணி ஒலித்ததும்னா முதல் நகரா முழங்கும். ஒரு கல் தொலைவுல அந்த ஒலி கேட்டு அடுத்த நகரா முழங்கும். இப்படியே பதினாறு மண்டபங்களை கடந்து அரண்மனை வாயில்ல நகரா ஒலித்ததும் பெரிய ஆராய்ச்சி மணி ஒண்ணு ஒலிக்கும். அது செவிகளை விழுந்ததுக்கு அப்புறமா தான் ஜெகவீர கட்டபொம்மர் உணவருந்ததுக்கே அமர்வாரு. திங்கட்கிழமை தோறும் திருச்செந்தூர் ஆலயத்துல இருந்து அரசர் பிரானுக்கு பன்னீர் இலையில விபூதி பிரசாதம் வந்து சேரும். இதே நடைமுறை வீரபாண்டிய கட்டபொம்மனோட காலத்திலையும் நீடித்தது. இப்படி பெரும் முருக பக்தரா விளங்கின ஜெகவீர கட்டபொம்மரோட பக்திக்கு ஒரு பெருமை சேர்க்கிறதுக்காக முருகப்பெருமான் முடிவெடுத்தாரு. காசிபர் அப்படின்னு ஒரு அந்தணர் இருந்தாரு. திடீர்னு அவருக்கு அந்தகராகும் நிலை வந்தது. மருத்துவ முயற்சிகள் தோற்றதும் மனம் பதறி போன காசிபர் திருச்செந்தூருக்கு வந்து சேர்ந்தாரு. உறவினரோட உதவியோட நித்தமும் கடல்ல நீராடிட்டு நாளி கிணற்றுலையும் குளிச்சுட்டு முருகனோட சன்னதிக்கு வந்து நின்று கதறி அழுவாரு. கண் இருந்த காலத்துல உன்னை வந்து நான் பார்க்காம போயிட்டேனே, இந்த வாழ்க்கையில உன்னோட திரு தோற்றத்தை ஒரு தடவையாவது தரிசனம் செய்யாம போயிடுச்சே அப்படின்னு அவரோட மண்ணுல விழுந்து புழுதியில புரண்டு அழுவது பாக்குறவங்க நெஞ்செல்லாம் நெகிழ செஞ்சதா இருந்தது. கந்தன் கருணை காட்ட ஆரம்பிச்சான். ஒரு அன்பருக்கு திடீர்னு அருள் வந்தது. காசிப்பா, என்னோட பக்தன் ஜெகவீர கட்டபொம்மனோட திரு கரங்களால உன்னோட நயனங்களை வருடி விட்ட மறுகணமே நீ பார்வை பெறுவாய் அப்படின்னு அந்த அருள் வாக்கு சொன்னது. பக்தர்கள் எல்லாமே பரவசப்பட்டாங்க. ஆனா காசிபரோ மன்னர் ஜெகவீர கட்டபொம்மரை போய் எப்படி சந்திக்கிறது? பார்வை இழந்தவங்க முகத்துல அரசர் விழிப்பதே துர்சகுனம் ஆயிடுச்சே, பிறகு எப்படி இந்த அருள்வாக்கு பலிக்கும்? காசிபர் இப்படி கலங்கி நின்ற அதே வேளையில அங்க திடீர் பரபரப்பு வந்தது. ராஜ பரிவாரங்கள் ஆலய வளாகத்துக்குள்ள பிரவேசித்து கொண்டிருந்தது. மன்னர் வர்றாரு, ஒதுங்கி நில்லுங்கன்னு ராஜ சேவகர்களோட குரல் முழக்கம் கேட்டது. முன்னறிவிப்பில்லாத மன்னரோட அந்த திடீர் விஜயம் ஆலய அதிகாரிகளையே திடுக்குற செஞ்சது. அர்ச்சகர்கள் பூரண கும்ப மரியாதைகளோட மன்னரை எதிர்கொண்டழைக்க ஆயத்தம் செய்யக்கூடிய அவகாசமின்றி திணறினபடி ஓடோடி வந்தாங்க. ஜெகவீர கட்டபொம்மர் அது எல்லாத்தையும் எதிர்பார்க்கவும் இல்லை, பொருட்படுத்தவும் இல்லை. நேர சன்னதிக்கு வந்து நின்னாரு. தீபாராதனை நடந்தது. தரிசனம் முடிச்சு மன்னர் சண்முக விலாச மண்டபத்துல வந்து அமர்ந்தாரு. கூடி நின்ற மக்கள் அவங்களுக்குள்ளேயே ஏதோ பரபரப்பா பேசிட்டு இருக்கத பார்த்த வேந்தர் அவங்கள நோக்கி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாரு. ஆலய அதிகாரி ஒருத்தர் முன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஆடினவரோட அருள்வாக்கு செய்தியை மன்னர்கிட்ட எடுத்துரைச்சாரு. சிலித்து போனாரு ஜெகவீர கட்டபொம்மன். எங்க அந்த காசிபர் அப்படின்னு கேக்குறாரு. அந்தகர்கள் அரசர் முன்னாடி வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய மரபு கருதி அவர் ஒதுங்கி நிக்கிறாருன்னு சொன்னாங்க. திருமுருகன் அருளுக்கு பாத்திரரான அவர் ஏன் ஒதுங்கி நிக்கணும், உடனே அவரை இங்க அழைச்சிட்டு வாருங்கன்னு சொன்னாரு மன்னர். காசிபரும் அழைச்சிட்டு வரப்பட்டாரு. நடுக்கமோடு நின்று அவரை பார்த்து, வேதியரே, நீங்க ஏன் நடுக்கமா இருக்கிறீங்க? நடுங்க வேண்டினவன் நான் தான். என்கிட்ட எந்தவித அற்புத ஆற்றலுமே இல்ல. நான் சாதாரணமானவன். முருகப்பெருமான் என்ன ஏன் இப்படி அற துன்பத்தில் ஆழ்ந்துக்கிறானோ எனக்கு தெரியல. எதுவா இருந்தாலும் சரி, நாம நாளை இதே மண்டபத்துல வந்து சேருவோம். அப்போ இது பற்றி ஒரு முடிவுக்கு வரலான்னு சொன்னாரு. கூட்டமும் கலைஞ்சது. காசிபருக்கு வேண்டின உதவிகளை செய்ய ஆணையிட்டதுக்கு அப்புறமா தங்கக்கூடிய விடுதிக்கும் போனார் மன்னர். அன்னைக்கு இரவு முழுக்க முருகனை நினைச்சு தியானம் செஞ்சாரு. முருகா, உன்னை வணங்குறது என்னோட உயிர் கடமை. நான் மூச்சு விடுறது எப்படியோ அப்படிதான் முருகா உன்னை நினைக்கிறதும். ஆனா இந்த அற்புதம் அது இது எல்லாம் எனக்கு எதுக்கு? என்னோட தகுதிக்கு இது சாத்தியமா? ஒருவேளை இது நடக்காம போயிடுச்சு அப்படின்னா உன்னோட பேருக்கெல்லாம் களங்கம் வரும் அப்படின்னு இரவு முழுக்க இதய முறையீடுகள் இட்டவாறே இருந்தாரு. பொழுது விடிஞ்சது. கடல்ல நீராடிட்டு கந்தன் சன்னதிக்கு போனாரு. தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறமா அழைத்து வாருங்கள் காசிபர் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாரு. காசிபரும் வந்தாரு. கூட்டமும் கூடி போய் நின்னது. ஜெகவீர கட்டபொம்மர் உரத்த குரல்ல, முருகா, இந்த அருள்வாக்கு கூறப்பட்டதும் அடுத்த கணமே நான் இங்கு வந்து சேர்ந்ததும் உன்னோட செயலே அன்றி வேறில்லை. நான் சாதாரணமானவன். என்கிட்ட எந்தவித அற்புத ஆற்றலும் இல்லை. பிறகு எப்படி என் கரம் பட்டதும் இந்த காசிபருக்கு கண் பார்வை கிடைக்கும் எனக்கு தெரியாது. உன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில நான் இதை செய்யறேன். இது பலிக்கல அப்படின்னா என்னால ஒரு பழி ஏற்பட்டுடும் உனக்கு. அதுக்கப்புறமா நான் உயிர் வாழ மாட்டேன். இதே சன்னதியில வாளை எடுத்து என்னோட தலையை அறுத்து உயிர் துறப்பேன். இது உன் மீது ஆணை அப்படின்னு சொன்னபடியே காசிபரை கிட்டக்க அழைச்சு அவரோட நயனங்கள்ல கை வைத்து நீவினாரு. என்ன ஆச்சரியம், மறுகணமே காசிபரோட கண்கள்ல ஒளி வந்தது. கட்டபொம்மனும் தெரிஞ்சாரு. கந்தன் திருமேனி கண்ணுக்கு புலப்பட்டது. மக்கள் எல்லாருமே தெரிஞ்சாங்க. மன குதூகலத்தோட மன்னா எனக்கு பார்வை வந்துட்டதுன்னு சொன்னாரு. ஆனந்த கண்ணீர் சொரிந்தவாறே கந்த பெருமானோட திருவடிகளை விழுந்து வணங்கினாரு ஜெகவீர கட்டபொம்மன். இப்போது சொல் தேவி, இந்த குடும்பத்தோடு திருமுருகன் திருவிளையாடல் எப்படி இருக்கிறது பார்த்தாயா? இன்னுமா உனக்கு என் மீது வருத்தம் சொன்னாரு வீரபாண்டிய கட்டபொம்மன். பிரபு, என்னோட கோபம் எல்லாம் அந்த கந்த பெருமான் மேலதான் அப்படின்னு சொன்ன அரசி. முன்னொரு சமயம் நாம திருச்செந்தூர் போயிருந்தோம். ஆலயத்துல இருக்கக்கூடிய ஆளுயர நிலை கண்ணாடி முன்னாடி முருகன் வள்ளி தேவசேனா உற்சவ மூர்த்திகள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. கண்ணாடியில புலப்பட்ட என்னோட பிம்பத்தை நான் பார்த்தேன். விளக்கு ஒளியில என்னோட கழுத்துல கிடந்த ஆபரணங்கள் பளபளத்தது. முருகனோட தேவியர் திருவுருவங்கள்ல வெறும் மலர் மாலைகள், அவங்களுக்கே இல்லாத ஆபரணங்கள் நமக்கு எதுக்குன்னு சொல்லி அந்த கணமே வைர பதக்கங்கள் மின்னக்கூடிய என்னோட கழுத்து மாலைகளை கழற்றி கொடுத்து தேவியரை அலங்காரம் செஞ்சேன். உண்டா இல்லையா? உண்மைதான். அந்த காட்சி இன்னைக்கும் கண்ணுக்குள்ள நிக்குது. அதை தாங்கள் கட்டளையிட்ட பிறகா செய்தேன். அப்படி இருந்தும் இன்று முருகன் உங்களோட கனவுல தோன்றினது ஏன்? என்னோட கனவுல வரக்கூடாதா? என்னோட கழுத்து மாலையை கேட்டால் நான் தரமாட்டேனா? படபடம்னு பொறித்து தள்ளினாள் அரசி ஜக்கம்மா. அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம வீரபாண்டிய கட்டபொம்மன் யோசித்த வேளையில அங்கு அவரோட தந்தையரும் பெரிய மன்னருமான ஜெகவீர கட்டபொம்மன் வந்தாரு. மருமகளே, உன்னோட கேள்விக்கு நான் பதில் சொல்லலாமா? தன்னோட பாதம் பணிந்து எழுந்த அவளோட சிரசை வருடிய பெரிய வேந்தர் ஜக்கம்மா, உன்னோட கனவுல முருகன் வந்திருந்தா இந்த ரத்தின மாலை இந்நேரம் திருச்செந்தூர் போயிருக்கும். உன்னோட மனத்தை அறிவான் முருகன். அவன் சோதிக்க நினைச்சது என்னோட மகனைத்தான். பாரேன், இது வரைக்கும் யோசித்து கொண்டே நிற்கிறான். மனைவி கழுத்துல இருக்கக்கூடிய மாலை கழற்ற சொல்ல அவனுக்கு மன துணிவு வரல. அதனாலதான் வேறு மாலை செய்யலாமா அப்படின்ற எண்ணம் அவனோட மனசுல உதிச்சுது. ஜக்கம்மா இது கேட்டு கலகலன்னு சிரிக்கிறா. மருமகளோட முகத்துல வருத்தம் விலகுனதை பார்த்து ஜெகவீர கட்டபொம்மன் நிம்மதி அடைஞ்சாரு. அதுக்கப்புறமா மகனை அழைச்சு அன்போட தோளை தழுவி, உன்னை நான் எதையுமே சொல்லல. உனக்கு முருகன் மேல எவ்வளவு அன்பு உண்டோ அதே அளவு அன்பு உன்னோட மனைவி மேலும் உனக்கு உண்டு. அதை சோதிக்கிறதுக்காக தான் கந்தன் உன்னோட கனவுல வந்தான்னு சொன்னாரு. அந்த நேரம் பார்த்து திருச்செந்தில் ஆண்டவன் கோவிலோட அதிகாரி வந்து சேர்ந்தாரு. அன்னைக்கு சோமவாரம் பன்னீர் இலையில அபிஷேக திருநீரை எடுத்துட்டு வந்தாரு. அவர்கிட்டயே ஜக்கம்மா கழுத்துல இருந்த ரத்ன மாலையை கழற்றி ஒப்படைச்சிட்டாரு வீரபாண்டிய கட்டபொம்மர். காலங்கள் மாறினது, வரலாறும் மாறினது. ஆனா வீரபாண்டிய கட்டபொம்மனும் அவரோட மனைவி ஜக்கம்மா தேவியும் அளித்த அந்த ரத்தின மாலையும் இதர ஆபரணங்களும் என்னைக்குமே மாறாத பொலிவோடு இன்னைக்கும் திருச்சன்னதியில அலங்காரமாகி ஒளிர்ந்து கொண்டுதான் இருக்குது. நம்மளோட கோவில்கள்ல தான் பக்தி மனம் கமழ்வதோடு இப்படி எத்தனை வரலாற்று சம்பவங்களும் பொதிந்து கிடக்குது. அடுத்ததா தீரா வினைகள் தீர்க்கக்கூடிய திருச்செந்தூர் தீர்த்தங்களோட மகிமையை பத்தி பார்ப்போம். முதல்ல நாழி கிணறு தீர்த்தம். சூர சம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமான் தன்னோட வேலாயுதத்தால உருவாக்கினதுதான் அந்த நாழி கிணறு. கங்கை நீர் போல இதுல ஊற்று பெருகியது. இதுல நீராடினா தீவினைகள் தீரும், வறுமை நோய் பாவங்கள் நீங்கி ஞானம் கிடைக்கும். பொதுவா இந்த தீர்த்தத்துல நீராடிட்டு தான் கடல்ல நீராடுறதும் அதுக்கப்புறமா முருகனை தரிசனம் செய்யறதும் மரபு. நாழி கிணறு தவிர மேலும் சில தீர்த்தங்கள் திருச்செந்தூர் முருகனோட மகிமையை விளக்குது. இது வள்ளி குகை முதல் மூவர் சமாதி வரைக்கும் வங்க கடற்கரையில அமைஞ்சிருக்கு. ரெண்டாவதா பார்க்கக்கூடியது வதனாரம்ப தீர்த்தம். பிரம்மன் இதுல மூழ்கி தன்னோட இழந்த தலையை பெற்றான். கலிங்கராஜனோட மகள் கனகசுந்தரி ஒரு சாபம் காரணமா உக்கிரம பாண்டியனோட மகளா குதிரை முகத்தோட பிறந்தா. அவள் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு இந்த வதனாரம்ப தீர்த்தத்துல நீராடி குதிரை முகம் மறைய இயற்கையான எழில்மிகு பெண்முகம் அடையவும் பெற்றா. இந்த தீர்த்தத்துல நீராடுறவங்களோட அழகு குறைகள் மறையும் அப்படின்றது நம்பிக்கை.
தெய்வானை தீர்த்தம், இதுல நீராடினா கங்கை, யமுனை, கௌரி முதலிய நதிகள்ல நீராடின பலன் நமக்கு கிடைக்கும். பரம ஞானமும் பெறுவாங்க. சித்தர் தீர்த்தம், இதுல நீராடினா வைகை, வேதகி, கண்ணவேணி முதலிய நதிகள்ல நீராடின பயன் கிடைக்கும். அட்டமா சித்திகளும் கைகூடும். அட்டத்திக்கு பாலகர் தீர்த்தம், இதுல நீராடினா பம்பை, சரயு முதலிய நதிகள்ல நீராடின பலன் கிடைக்கும். என் திசையோரும் வந்து வணங்குவாங்க. காயத்ரி தீர்த்தம், இதுல நீராடினா நர்மதை நதியில நீராடின பலன் கிடைக்கும். இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூறு காயத்ரி மந்திர ஜபம் செய்த பயனும் கிடைக்கும். சாவித்ரி தீர்த்தம், இதுல குளிச்சா கோதாவரி, பொருணை முதலிய நதிகள்ல நீராடின பயன் கிடைக்கும். யமனையும் எதிர்க்கக்கூடிய சக்தியும் உடல் நலமும் கிடைக்கும். சரஸ்வதி தீர்த்தம், மந்தாகினி, வேதவதி ஆகிய நதிகளோட நீராடின பயன் கிடைக்கும். சகல நன்மைகளையும் தரக்கூடிய தன்மை இருக்கக்கூடியது இந்த தீர்த்தத்துக்கு. ஐராவத தீர்த்தம், இதுல இருக்கக்கூடிய சந்திரபாகை, சிந்து வாகுகை தீர்த்தங்கள்ல நீராடினா இந்திரலோக பதவி பெறக்கூடிய அளவுக்கு மேன்மை பெறலாம். பைரவ தீர்த்தம், சரபோஜி சோனை, தாமிரபரணி, கம்பை ஆகிய நதிகளில் நீராடிய பயன் கிடைக்கும். பூதம், பிசாசு, துர் தேவதைகளால் ஏற்படக்கூடிய துன்பம் நீங்கும். வள்ளி நாயகி தீர்த்தம், விசாலாட்சி அருள் புரியும் காசி, காமாட்சி கருணை கோலம் காட்டும் காஞ்சி, மீனாட்சி கோலோச்சும் மதுரை ஆகிய புண்ணிய தலங்களுக்குள்ள தீர்த்தங்கள்ல நீராடிய புண்ணியமும் ஞானமும் கிடைக்கும். துர்காதேவி தீர்த்தம், இங்க நீராடினா முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும், இம்மையில் துன்பம் நீங்கும், பேரின்பம் வீடும் ஆனந்த வாழ்வும் கிடைக்கும். ஞான தீர்த்தம், முருகப்பெருமானோட தோத்திர பயனும் நினைத்த காரியங்கள் நிறைவேறுவதுடன் சகல ஞான பேரு உண்டாகும். சத்திய தீர்த்தம், துன்பங்கள் நீங்கும், வேத சாத்திர ஞானம் கிட்டும், முருகப்பெருமானின் திருவடி தாமரை என்ற பேரின்ப வீடு கிடைக்கும். தர்ம தீர்த்தம், இதுல நீராடினா ஆணவம், கண்மம், மாயை நீங்கி தர்ம சிந்தனை ஏற்படும். முனி தீர்த்தம், இருவினை தொடர் நீங்கும், முனிவர்கள் ஆசியினால் சாபங்கள் தீரும், முருகனின் திருவருள் ஞான பேறு கிடைக்கும். தேவர் தீர்த்தம், காம குரோத பகைகள் நீங்கும், சாபங்கள் தீரும், தேவர்கள் வந்து வணங்கும் பேரும் கிடைக்கும். பாவநாச தீர்த்தம், முனிவர்களாலும் முன்னோர்களாலும் ஏற்பட்ட சாபம் தீரும், புனித பிறவி கிடைக்கும். சேது தீர்த்தம், ராமேஸ்வரம் சேதுவில் நீராடிய பயன் கிடைக்கும், முருகனின் திருவருளும் கிடைக்கும். தசகங்கை தீர்த்தம், புனிதமான பத்து தீர்த்தங்களில் நீராடிய பயன் கிடைக்கும், பிறவி பிணி தீரும், முக்தி பேறு கிடைக்கும். லக்ஷ்மி தீர்த்தம், குமரி, வேதவதி, துங்கபத்ரா ஆகிய நதிகளில் நீராடிய பயன்களை தரும். கந்தமாதன தீர்த்தம், முருகப்பெருமானின் திருவடி தாமரை, இந்திர ஞால வித்தை போன்றவை கிடைக்கும். தென்புலத்தார் தீர்த்தம், இம்மை மறுமை பேற்றுடன் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். மாத்ரு தீர்த்தம், இங்க நம்ம முன்னோர்களுக்கு எள்ளும் நீரும் தானம் செய்ய எல்லா நன்மையும் கிடைக்கும். வள்ளி குகை முதல் சூர சம்ஹார அபிஷேக மண்டபம் வரை உள்ளன. மேலே குறிப்பிட்ட தீர்த்தங்கள். வேல் தீர்த்தமாகிய நாளி கிணற்றுல நீராடினதுக்கு அப்புறமா மகா தீர்த்தமாகிய கடல்ல நீராடணும்னு சொல்லுது தலபுராணம். அது பலனா காசி முதல் கன்னியாகுமரி வரை எல்லா புனித தீர்த்தங்களையும் நீராடின பலன் கிடைக்கும். வள்ளி குகையில இருந்து சூரசம்ஹார அபிஷேக மண்டபம் வரைக்கும் இருக்கு மேல குறிப்பிட்ட தீர்த்தங்கள் எல்லாம். வேல் தீர்த்தமாகிய நாளி கிணற்றுல நீராடினதுக்கு அப்புறமா தான் மகா தீர்த்தமாகிய கடல்ல நீராடணும்னு சொல்லுது தலபுராணம்.
அதோட பலனா காசி முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து புனித தீர்த்தங்களையும் நீராடின பலனும் கிடைக்கும். அனைத்து பாவங்களும் நீங்கும், நன்மை பெருகி சகல யோகம் மிக்க பெருவாழ்வு நிறைவா வீடு பேறு கிட்டும்னு தலபுராணம் சொல்லுது. சரவண பொய்கை தீர்த்தம் இது கோவில் கிட்டக்கே அமைஞ்சிருக்கு. இதுல ஆறு தாமரை மலர்கள்ல ஆறு குழந்தைகளா முருகப்பெருமான் அவதார காட்சி காண்பதற்கு உரியது. இதுல நீராடினா ஏழு பிறவிகளை செஞ்ச பாவங்கள் நீங்கி புண்ணிய பேறு அடையலாம். திருவாவடுதுறை ஆதீனம் கந்தசஷ்டி மண்டபம் முன்னாடி கடல்ல நீராட செல்லக்கூடிய வழியில கீழ்ப்புறத்துல மேற்கு நோக்கிய கல்வெட்டுல மேற்படி குறிப்புகள் பொறிக்கப்பட்டிருக்கு. செந்தூர் கடற்கரையில நின்னுட்டே கடல் அலைகளோட நடனத்தையும் கந்தனோட திரு கோவிலையும் பக்தர்களோட பேரார்வத்தையும் மணல்ல ஓடி விளையாடக்கூடிய குழந்தைகளையும் பார்க்கிறதும் ஓங்காரத்துக்கு உள்ளொளிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்ட பின் அதன் எதிரொலியை மகா சமுத்திரத்தின் அடிநாதமாக உணர்வதும் ஒரு பேரானந்த அனுபவம். ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுல சுனாமியோட அதிபயங்கர ஆழி பேரலைகள் கூட செந்தூர் கோவிலை தொட்டு தழுவி வணங்கி போயிடுச்சு. காலங்காலத்துக்கும் கந்தனோட அடியார்களை ஆர்ப்பரித்து அழைத்து வருவது தானே இந்த அலைகள். இதோட ரெண்டாம் படை வீடு திருச்செந்தூர் தேடல்கள் முடிஞ்சது. அடுத்ததான் மூன்றாவது படை வீடை பத்தி இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் முருகனை பற்றி தெரிஞ்சுக்க மறக்காம சேனல் Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆன்ல கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் முருகனை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.